ஆக நமது இன்றைய பதிகம் பெரிய திருமொழி ஆறாம் பத்தில் ஆறாம் திருமொழி திருநறையூர் பாசுரம். முதல் பாசுரம். அம்பரமும் பெருநிலமும் திசைகளெட்டும் அலைகடலும் குலவரையும் உண்ட கண்டன் கொம்பமரும் வடமரத்தின் இலை மேல் பள்ளி கூடினான் திருவடியே கூடகிற்பீர். வம்பவிழும் செம்பகத்தின் வாசமுண்டு மணிவண்டு வகுளத்தின் மலர் மேல் வைகு செம்பியன் கோச்செங்கணான் சேர்ந்த கோவில் திருநறையூர் மர மணிமாடம் சேர்மின்களே. மணிமாட கூடம்னு நம்ம திருநாங்கூர் கஷேத்திரம் ஒன்று பார்த்துருக்கோம். அதற்கு இதுக்கும் சம்பந்தம் இல்லை. இது திருநறையூர் மணிமாடம்னு அந்த ஊரை அப்படி அழைக்கிறாருன்னு புரிஞ்சுக்கணும், வேற ஒன்றும் இல்லை. அம்பரமும் பெருநிலமும் திசைகள் எட்டும் ஆகாசமும் இந்த நிலத்தையும் ஏழு திசைகளையும் அலைகடலும் குலவரையும் உண்ட கண்டன் எல்லாவற்றையும் முழுங்கினவர் கண்டன், புரியுதா? முழுங்கினவர் அவர். கொம்பமரும் வடமரத்தின் இலை மேல் பள்ளி, வடமரத்தின்னா ஆளிலையில் பயில் கொள்கிறான், வேற ஒன்றும் அர்த்தம் இல்லை. கொம்பமரும் அழகு சேர்த்திருக்கார் அந்த இலைக்கு. கொம்பமரும் வடமரத்தின் இலை மேல் பள்ளி கூடினான் திருவடியே கூடகிற்பீர். நம்ம செய்ய வேண்டிய விஷயமெல்லாம் இதுதான். அந்த பெருமாளுடைய திருவடியை போய் சேருங்கள், அவனை பற்றி மேலே எழுதியிருக்கார். வேறு ஒன்றும் விசேஷமான அர்த்தம் இல்லை, உங்களுக்கு சுலபமாக புரியும். இப்போ வம்பவிழும் செம்பகத்தின் வாசம் உண்டு, செம்பக மலத்தினுடைய வாசனை வாசனை உண்கிறதாம். யாருக்கு புரியல, தேனை உண்டுன்னு வச்சுக்கோங்க. வாசம்னு போட்டிருக்கார், வாசம் நிறைந்த தேனை உண்டுன்னு கூட நம்ம அர்த்தம் முடிக்கலாம். வாசம் உண்டு மணிவண்டு பகுளத்தின் மலர் மேல் மை வலி. இந்த இந்த பரம் என்ன ப என்ன பூ அது? பகுளாபரணம்னா என்ன மரம் அது? மகிழம்பூ இருக்கு பாருங்க, அது மேலே போய் சேர்றதான் இந்த வண்டு, வேற ஒன்றும் இல்லை. இந்த சம்பகத்தின் வாசத்தை உண்டு இந்த மகிழம்பூவின் மேல் மேல் வைகு அந்த மாதிரியான இடம் அது. அந்த வண்டுகள் அப்படி சேர்கின்றன. செம்பியன் கோ செங்கணான் சேர்ந்த கோவில், அதான் அந்த சோழராஜா பற்றி சொல்லியிருந்தேன் பாருங்க, அவனுடைய பேர் இதுதான். செம்பியன் கோ செங்கணான் சேர்ந்த கோவில் திருநறையூர் மணிமாடம் சேர்மின்களே. பெருமாளுடைய திருவடியை போய் சேருங்கள்னு சொல்கிறார். எந்த ஊரில் இருக்காங்கிறத பின்னாடி சொல்கிறேன். உங்களுக்கு டைரக்ஷன்லாம் க்ளீனாக இருக்கு. இப்போ திருநறையூரில் இருக்க பெருமாள் போய் சேருங்கள்ங்கிறத எப்படி சொல்கிறேன், சேர்ந்து படிக்க முடியுமா? அம்பரமும் பெருநிலமும் திசைகளெட்டும் அலைகடலும் புலவரையும் உண்ட கண்டன் கொம்பமரும் வடமரத்தின் இலைவேல் பள்ளி கூடினான் திருவடியே கூடகிற்பீர். வம்பவிழும் செம்பகத்தின் வாசமுண்டு மணிவண்டு வகுளத்தின் மலர் மேல் வைகு செம்பியன் கோச்செங்கணான் சேர்ந்த கோவில் திருநறையூர் மணிமாடம் சேர்மிங்களே. கொழுங்கடலாய் நெடுவள்ளம் கொண்ட காலம் குலவரையின் மீதோடி அண்டத்து அப்பால் எழுந்து இனிது விளையாடும் ஈசன் எந்தை இணையடிக்கீழ் இனிதிருப்பீர் இனவண்டு ஆளும் உழும் செருவில் மணி கொணர்ந்து கரைமேல் சிந்தி உலகெல்லாம் சந்தனமும் அகிலும் கொள்ள செழும் பொன்னி வளம் கொடுக்கும் சோழஞ்சூர்ந்த சேர்ந்த திருநறையூர் மணிமாடம் சேர்மிங்களே. முதல் நாள் நயத்தம் மச்ச அவதாரத்தை சொல்கிறார், மீனா வந்த அவதாரத்தை சொல்றார். புரிஞ்சு? இதுவரை மீனா அவதாரத்தை பற்றி நம்ம அதிகம் படித்தது இல்லை. ரொம்ப பெரிய மீனா பார்த்தாலே தெரியுது உங்களுக்கு பார். கொழுங்க கொழுங்கழலாய்னா பெரிய கொழுத்த மீனாக, நடுவெள்ளம் கொண்ட காலம் எல்லாம் பிரளயம் வந்த மாதிரி புரிஞ்சுக்கோங்க. குலவரையின் மீதோடி அண்டத்து அப்பால் பெரிய மலையெல்லாம் தாண்டி மே அண்டத்துனா மேலே மேலே ஆகாசத்துக்கும் போயிடுது. இழுந்து இனிது விளையாடும் ஈசன் தன்னை, புரியுது? அண்டத்து அப்பால் இனிந்து சரி எழுந்து இனிது, இப்படி நல்லா பெருசாக இருக்கார் அந்த மீன் மீன் அந்த மீன் அது எழுந்து இனிது விளையாடும் ஈசனெந்தை இணையடிக்கு இனிது இருப்பீர். அந்த பெருமாளுடைய திருவடிகளை போனோம்னா நீங்கள் சந்தோஷமாக இருப்பீர், இனிது இருப்பீர் அப்படின்னு நமக்கு அட்வைஸ் பண்ணுறார். அதுக்கப்புறம் இனவண்டாலும், இது இதனோட ஊரை பற்றி சொல்கிறார். இனவண்டுகள் ஆளும், ஆளும்னா ஆடுறதுன்னு அர்த்தம், இனவண்ணா சந்தோஷமாக இருக்குன்னு அர்த்தம், இல்லை பாடுறதுன்னு வச்சுக்கோங்க. வண்டுகள் ஆடுறதை பற்றி சொல்கிற முடியாது, சொல்கிறதுல நார்மலாக மயில் தான் ஆளுன்னு சொல்வார். இவர் இன வண்டாலும் சேர்ந்து அவர்கள் சந்தோஷமாக இருக்கிற இடம். இன வண்டாலும் உழும் செருவில் மணி கொணர்ந்து கரை மேல் சிந்தி, காவிரியை பற்றி சொல்கிறார் இவர். உரும் உழும் செரு உரும் செருவில், செருவில்னா வயல்களை, வயல்களில் போய் இந்த மணியை போய் சேர்க்கிறது. மணி கொணர்ந்து கரை மேல் சிந்தி உலகெல்லாம் சந்தனமும் அகிலும் கொள்ள. ஏன்னா மலையிலேருந்து வரும்போது சந்தன மரம் அகில் மரத்தெல்லாம் எடுத்துன்னு வருது. இந்த வயலுக்கு மணி போகிறது, உலகுக்கு போகிறது சந்தனமும் அகிலும் அப்படின்லாம் அர்த்தம் பண்ணிக்கோங்க. புரிஞ்சுடா? வயலில் மணி சேர்றது, ஆனால் உலகத்துக்கு போய் கொடுக்கறது சந்தனத்தையும் அகில மரத்தையும் நல்லா அர்த்தம் பண்ணிக்கலாம். நான் என்ன சொல்றார்? உலகெல்லாம் சந்தனமும் அகிலும் கொள்ள செழும் பொன்னி வளம் கொடுக்கும். இப்படி செழுமையான காவிரி வளம் சேர்க்கும் சோழன் சேர்ந்த, இதெல்லாம் சோழனை உள்ள இந்த பாசுரத்திலையும் சோழன் சேர்ந்த திருநறையூர் மணிமாடம் சேர்மின்களே. படிக்கலாமா? கொழுங்கழல் வாய் நெடுவெள்ளம் கொண்ட காலம் புலவரையின் மீதோடி அண்டத்தப்பால் எழுந்து இனிது விளையாடும் ஈசனெந்தை இணையடி கீழ் இனிதிருப்பீர் எனவண்டாலும் உழும் செருவில் மணி கொணர்ந்து கரை மேல் சிந்தி உலகெல்லாம் சந்தனமும் அகிலும் கொள்ள செழும் பொன்னி வளங்கொடுக்கும் சேழஞ்சேர்ந்த திருநறையூர் மணிமாடம் சேர்மின்களே. செழும் பொன்னி வளம் கொடுக்கும் சோழன் சேர்ந்த திருநறையூர் மணிமாடம் சேர்மின்களே. பவ்வநீர் உட பவ்வநீர் உடை ஆடையாகச் சுற்றி பார் அகலம் திருவடியா பவனம் மெய்யா செவ்வி மாதிரம் செவ்வி மாதிரம் கெட்டும் தோளா அண்டம் திருமுடியா நின்றான் பால் செல்லகிற்பீர். கௌவை மாகளிருந்து கௌவை மாகளிரு உந்தி விண்ணியேற்ற கடல் மன்னர் மணிமுடி மேல் காகமேற தெய்வ வாழ்வலங்கொண்ட சோழன் சேர்ந்த திருநறையூர் மணிமாடம் சேர்மின்களே. பவ்வநீர் உடை ஆடையாகச் சுற்றி, ஆடையாகச் சுற்றி. பவ்வநீர்னா பவ்வன்னா உங்களுக்கு புரியும், சமுத்திரம். சமுத்திரத்து கடலினுடைய நீரை ஆடையாக சுற்றி இருக்கிறான் சுவாமின்னு புரிஞ்சு அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கணும். இந்த பவ்வநீர் உடை ஆடையாக சுற்றி, பவ்வநீர் ஆடைன்னே போட்டிருக்கலாம், உடைன்னு வேற போட்டிருக்கார். உடை வேற ஆடை வேறன்னா உடுத்தி கொண்டிருக்கிற ஆடையாக வைத்திருக்கார். நம்ம ஆடையெல்லாம் கபோர்டில் கூட வச்சிருப்போம், அப்படி இல்லை, இப்போ உடுத்தின்னு இருக்கார். அதனால உடையாடையாக சுற்றி அப்படின்னு அர்த்தம் பண்ணுவோம். அதுக்கப்புறம் பார் அகலம் திருவடியா, இந்த அகண்ட இந்த உலகம் அவருக்கு திருவடியாக இருக்கிறது. எல்லாம் பெருமாளை கற்பனை பண்ணிக்கோங்க. ட்ரெஸ்ஸு வந்து சமுத்திரம், இந்த பூமி அவரோட திருவடியில் இருக்கு. அதுக்கப்புறம் பவனம் வெய்யா, பவனம் காற்றே அவருடைய உடம்பாக இருக்கிறது. பவன சுதம்னு படிச்சிருக்கோம். வாயு புத்திரன்றான் ஹனுமானுக்கு பேர் பவனசுதன்னு பேர். இந்த பவனம் மெய் மெய்யான பவனம் மெய்யா, மெய்யான உடம்பு உங்களுக்கு தெரியும். செவ்வி மா செவ்வி மாதிரம் எட்டும் தோளா, மாதிரம்னா எட்டு திசைகளும், மாதிரம்னா திசைகளை சொல்ற, எட்டு திசைகளும் தோ தோளாக இருக்கிறான். அண்டம் திருமுடியா, ஆகாசம் அவனுக்கு திருமுடி. உங்களால் கற்பனை பண்ணிக்க முடியுதா? உங்களால் சொல்ல முடியும். கடலே ஆடைன்னு புரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பூமியே திருவடின்னு புரிஞ்சுக்கோங்க. அப் கா காற்றே அவனுடைய உடல்னு புரிஞ்சுக்கோங்க. ஆகாசமே அவனுடைய திருமுடி அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. இப்படி கற்பனை பண்ணிங்க. இப்படி ஒரு சுவாமி இருக்கார், அவர் தான் நம்ம சுவாமி. புரிஞ்சுதா? தோளா அண் அண்டா சரி செவ்வி மாதிரம் எட்டும் தோளா, எட்டு திசையும் அவனுக்கு தோள்கள். அண்டம் திருமுடியா நின்றான் பால் செல்லகிற்பேர். இப்போ ஊரை பற்றி சொல்ல போறார். கவ்வை மாகளிரு உந்தி விண்டி ஏற்ற, விண்ணின்னு ஒரு இடம், அந்த இடத்துல ஒரு சண்டை நடந்ததை சொல்கிறேன். விண்ணி ஏற்ற, விண்ணின்னா அந்த விண்ணியில் நடந்த, நம்ம பாண்டிப்பட்டு யுத்தம்லாம் ஹிஸ்டரியில் படிக்கிறோம், அது மாதிரி விண்ணிங்கிற ஊரில் நடந்த சண்டையை சொல்கிறார். அதில் கௌவை மாகளினு உந்தி அப்படி நிறைய சத்தம் போடுற, ரொம்ப எப்படி யானை எப்படி சத்தம் போடும், அதான் கௌவைன்னா அதிகம் சத்தம் போடுறேன்னு அர்த்தம். கௌவை மா களிறு உந்தி, அது மேலே ராஜாக்கெல்லாம் சண்டை போட வராங்க. புரிஞ்சுதா? இந்த விண் விண்ணியேற்றங்கிறது முதல்ல கூட நீங்கள் எழுதிக்கலாம். விண்ணியேற்ற கௌவை மா களிறு உந்தி கழல் மன்னர் அப்படி சண்டை போட சில ராஜாக்கள்லாம் வரார். அவனுடைய மணிமுடி மேல் காகம் ஏற, அவன் தலையெல்லாம் வெட்டிட்டார் இவர். அவன் தலையில் காகம் உட்காந்துருக்குன்னு அர்த்தம், தலை முண்டமாக போயிட்டுன்னு அர்த்தம், த தனியாக இருக்குன்னு அர்த்தம். காகம் ஏற அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கோ, கொஞ்சம் கற்பனை பண்ணிக்கோங்க, உங்கள்கிட்ட விடுறேன். கௌவை மா களிறு உந்தி விண்ணி ஏற்ற கடல் மன்னர் மணிமுடி மேல் காகமேற தெய்வ வாழ் வலங்கொண்ட சோழன் சேர்ந்த. அவன் இந்த வாளை வச்சிருந்தான் அந்த ராஜா ஜெயிச்சார். அந்த செம்பியன் கோச்சங்கனான்கிறவர் வாளால் அவர் தலையெல்லாம் வெட்டிட்டோங்கிறத இப்படி எழுதுறார். புரியுதா? அது தெய்வ வாழ் வேறு. ஏன்னா பெருமாளுடைய அனுகிரகம் இருக்கிறதுனால அவரால் ஜெயிக்க முடிஞ்சது. சௌ தெய்வ வாழ் வலங்கொண்ட சோழன் சேர்ந்த திருநறையூர் மணிமாடம் சேர்ப்பின்களே. படிக்க முடியுமா? பௌவ நீர் உடை ஆடையாகச் சுற்றி பாரகலம் திருவடியா பவனம் பெய்யா செவ்வி மாதிரம் செவ்வி மாதிரம் கெட்டும் தோளா அண்டம் திருமுடியா நின்றான் பால் செல்லகின்றேன். கௌவை மாகளிரு உந்தி விண்ணியேற்ற கடல் மன்னர் மணிமுடிமேல் காகமேற தெய்வ வாழ் வலங்கொண்ட சோழன் சேர்ந்த திருநறையூர் மணிமாடம் சேர்மின்களே. பைங்கண் ஆள் அறிவுருவாய் மெருவ நோக்கி பருவரை தோள் இரணியனைப் பற்றி வாங்கி அங்கை வாழ் உயிர் நுதியால் அவனது ஆகம் அங்குருதி பொங்க அங்குருதி பொங்க வித்தானடிக்கீழ் நிற்பீர். வெங்கண்மா களிறு வெங்கண்மா களிறு உந்தி விண்ணியேற்ற விரல் மன்னர் திரள் அழிய வெம்மா உய்த்த செங்கணான் கோச்சோழன் சேர்ந்த கோவில் திருநறையூர் மணிமாடம் சேர்மின்களே. பைங்கண் ஆள் அரி உருவாய். புரியுதா? நரசிம்மாவதாரத்தை சொல்றார். பைங்கண்ணானா அழகான கண் இல்லை, ரொம்ப கனலை வீசுகின்ற கண்கள்னு அர்த்தம் பண்ணிக்கணும். பைங்கண் மாள் பைங்கண் ம பைங்கண் ஆள் அறிவுருவாய் உருவாய் வெறுவ நோக்கி, ரொம்ப கோபத்தோட பார்க்குறார். வெறுவ நோக்கி இல்லை வெறுவ நோக்கின்னு பயந்துட்டு பார்த்தேன்னு கூட அர்த்தம் பண்ணிக்கலாம். யார் பயந்துன்னு பார்க்குறார்? இரணியன் பயந்துன்னு பார்க்குறார். வெறுவ நோக்கி பருவரை தோள் இரணியனை பற்றி வாங்கி. புரியா? பருவரை தோள்னா மலையை போன்ற தோளுடைய இரணியனை புடுங் வாங்கி வச்சுக்கிறார்.
பக்கத்தில் இழுத்துக்கிறார் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கணும். புரியுதா? பைங்கண்ணாள் அறிவுருவாய் பெருவ நோக்கி பருவரை தோள் இரவு இரணியனை பற்றி வாங்கி அங்கை வாழ் உயிர் நுதியால். அழகான கையாம், அதில் ரொம்ப கூர்மையான நகங்களாம். அதனோட கூர்மையினால், நுதினா கூர்மையினாலன்னு புரிஞ்சுக்கோங்க, உயிர்னா ந நகம்னு புரிஞ்சுக்கோங்க. புரிஞ்சுங்களா? வாழ் போன்ற நகம். அங்கை வாழ் உயிர் நுதியால் அவனது ஆகம் அங்குருதி பொங்குவித்தான் அடிக்கீழ் நிற்பீர். அவனுடைய மார்பிலிருந்து ரத்தம் பொங்கும்படியாக செய்தானே அவனுடைய திருவடி கீழ் நிற்பீர் அப்படின்னு சொல்றார். புரியுதா உங்களுக்கு? கற்பனை பண்ணிக்க முடியுது சொல்றார். அடுத்தது வெங்கண் மாகளிரு உந்து விண்ணியேற்ற விரல் மன்னர் திரள் அழிய வெம்பான் வெம்மா உய்த்த. மேலே வாழ்நாள தலையை வெட்டினார் சொன்னார் பார்த்தாலும் அதே தான், அதே விண்ணியில் நடக்கிற சண்டை தான். அதே மாதிரி யானையில தான் இவங்க வராங்க. அவங்களுடைய திறமையெல்லாம் அவருடைய சற்றமெல்லாம் அழியும்படியாக அப்படின்னு இருக்க திரள் அழிய வெம்மா உய்த்த. நல்ல தே குதிரையை ஓட்டின்னு போறார் இவர், குதிரை ஓட்டுறவர் வல்லவர் இந்த ராஜா அப்படின்லாம் அர்த்தம் முடியும். புரியுதா? வெம்மா உய்த்த செங்கணான் கோச்சோழன் சேர்ந்த கோவில், அதே சோழன் தான் சேர்ந்த கோவில் திருநறையூர் மணிமாடம் சேர்மின்களே. படியுணிமா பைங்கண் ஆள் அறிவுருவாய் வருவ நோக்கி பருவரை தோள் இறையணியனை பற்றி வாங்கி அங்கை வாழ் உயிர் நுதியால் அவனது ஆகம் அங்குருதி பொங்குவித்தான் நடிக்கீழ் நிற்பீர். வெங்கண் மாகளிரு உந்தி விண்ணியேற்ற விரல் மன்னர் திரளழிய வெம்மாவித்த செங்கணான் கோச்சோழன் சேர்ந்த கோவில் திருநறையூர் மணிமாடம் சேர்மின்களே.